ஆமா, இந்த சொர்க்கம் நரகம் இதெல்லாம் சொல்றாங்கல்ல, சொர்க்கம்னா என்ன? வாங்க இவர்கிட்ட கேட்போம்.
அட்லஸ் நம்மள பல பேரு இத கேள்விப்பட்டிருப்போம். அட்லஸ்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க, பூமியினுடைய நிலவியல் வரைபடங்களினுடைய தொகுப்பு. எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் இது ரொம்ப பரிச்சயம். இதுல என்ன இருக்கும் அப்படின்னா, கடல்கள், மலைகள், பாலைவனங்கள், ஆறுகள், இப்படி நிறைய இருக்கும். செய்தி அது இல்லை, கிரேக்க புராணத்துல சொர்க்கத்தை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரும் வீரனுக்கு பெயர் என்ன தெரியுங்களா? அட்லஸ். அந்த வீரனுடைய பெயர் அட்லஸ். இந்த நிலவியல் வரைபட தொகுப்பினுடைய பெயர் அட்லஸ். இப்போ சொர்க்கனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஒண்ணுமே இல்லைங்க, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி தான் நமக்கான சொர்க்கம்.